ஒன்று அப்படியே விழுங்கிடுவான். அவன் ராமனையும் லட்சுமணனையும் விழுங்க வருகிறான். உடனே அவனை வாளாலே வெட்டுகிறார்கள். அவன் வாள் பட்ட உடனேயே அந்த கந்தர்வனாக மாறி ஒளி பெற்று நிற்கிறான். நான் ஒரு கந்தர்வனாக இருந்தேன், ஒரு சாபத்தினால் இப்படி ஒரு அரக்கனாக மாறினேன். உங்களுடைய அந்த கரம் பட்டதனாலே, கரத்தில் இருந்த வாள் பட்டதனாலே சாபம் நீங்கியது என்று ராமனை துதித்துவிட்டு, நீங்கள் அடைந்திருக்கிற துயரத்திலிருந்து விடுபடுவீர்கள். நேராக நீங்கள் சபரிமலைக்கு போங்க. உங்கள் துன்பம் நீங்குவதற்கு நீங்கள் நேராக சபரிமலைக்கு போங்க. சபரிமலைக்கு கீழே மதங்க முனிவருடைய பம்பா நதிக்கு மேற்கே மதங்க முனிவருடைய ஆசிரமம் இருக்கிறது. அந்த ஆசிரமத்தில் சபரி என்ற ஒரு தவ மூதாட்டி உங்களுக்காக காத்திருக்கிறாள். சிறந்த தவம் செஞ்சவள். அந்த சபரியின் பெயரால தான் அதற்கு சபரிமலை என்றே பெயர் வந்திருக்குது. கடவுள் எப்படியெல்லாம் பக்தர்களுக்கு அருள் செய்கிறார் பாருங்க. அந்த சபரிக்காகவே சபரிமலை என்று பெயர். வைகுண்டம் என்று ஏன் பேர் வந்ததுன்னா, விகுண்டை என்ற தன்னுடைய பக்தைக்காக தன்னுடைய உலகத்திற்கு பெருமான் விகுண்டை, அதனால வைகுண்டம்னு பேர் வச்சிருக்கிறார். கடவுள் தன்னுடைய அடியார்களை எப்படி உயர்த்துகிறார். உயர்ந்தவர்கள் எப்போதும் தங்களோடு சேர்ந்தவர்களை உயர்த்துவார்கள் என்பதற்கு இதெல்லாம் இலக்கணம். அந்த சபரிமலைக்கு போங்கன்னு சொன்ன உடனே இப்போது அது மட்டுமல்ல, அந்த சபரியினுடைய ஆசி பெற்று அவனும் சொல்கிறான், சபரியின் ஆசி பெற்று பக்கத்தில் கிஷ்கிந்தை மலை என்ற ஒரு மலை இருக்கிறது, அங்கு சுக்ரீவன் என்ற ஒருவன் ஒளிந்து கொண்டிருக்கிறான், அவனுடைய துணையையும் நீங்கள் பெற்று நீங்கள் தேவியை அடைவீர்களாக என்றெல்லாம் வாழ்த்து விட்டு கந்தர்வன் தன்னுடைய ஞானத்தாலே எல்லாம் தெரிந்து வாழ்த்து விட்டு மறைகிறான். நேராக சபரிமலையை நோக்கி வருகிறார்கள். பம்பா நதி உலகத்தின் புனிதமான நதிகளில் ஒன்று. உலகத்தில் இருக்கின்ற இந்த புண்ணியங்கள் எல்லாம் உருகி ஆற ஓடுதான். அதில் ஓடுற தண்ணி புண்ணிய உங்களே, உலக புண்ணியங்களே நீராக உருகி ஓடிட்டு இருக்குதான் பம்பா நதி. அவ்வளோ புனிதமான நதி. அந்த பம்பா நதியில பக்கத்தில் மேற்கு கரையில் இருக்கிற மதங்க முனிவர் ஆசிரமம். அங்கே சபரி என்ற ஒரு தவ மூதாட்டி, அவள் தன் ஞானத்தாலே தவத்தாலே உணருகிறாள், ராம லட்சுமணர் இப்படி நம்மளுக்கு வருவார்கள் என்று. அவங்கெல்லாம் தவ ஞானக்கண் பெற்றவர்கள் உணர்ந்ததுனால காட்டில் இருக்கிற நல்ல பழங்களை எல்லாம் பொறுக்கி பொறுக்கி இந்த பழம் சுவையாக இருக்குமான்னு வாயில போட்டு அதக்கி பார்த்து எடுத்து வச்சிருக்கிறாளாம். வாயில போட்டு சுவை தெரியணுமா இல்லையா? இப்படியெல்லாம் செய்வாங்களான்னா அன்றைக்கு திருக்காளத்தி மலையில அந்த கண்ணப்ப நாயன் காளத்தி வேடன் பன்றியை வேட்டையாடி இந்த பன்றி மாமிசம் சிவபெருமானுக்கு சுவையாக இருக்குமா என்று தன் வாயில போட்டு சுவைத்து கொண்டு போய் பெருமானுக்கு படைத்தானே, அதைத்தான் பின்னாடி சிவகோசரியார் இடத்துல நீ படைக்கின்ற அந்த பொங்கலை விட அமுதத்தை விட அந்த வாயில் கொண்டு வந்த இறைச்சி எனக்கு நன்றாக இருக்குதுன்னா. ஏன்னா நேற்றே பார்த்தோம், குகன் கொண்டு வந்தபோது அன்போடு சேர்ந்தது அனைத்தும் பவித்திரம், தூய்மையானது, அன்போடு சேர்ந்ததெல்லாம் அமிர்தத்திலும் மேலானதுன்னு. அந்த மாதிரி அவ வாயில் வச்சிருந்தா. இப்போது வந்தாள். வந்தவுடனே சபரி கனிகளை கொடுத்து உபசரித்தாள். ஆழ்வார்களெல்லாம் தங்கள் திவ்ய பாசுரங்களிலே சபரி தந்த கனி உவந்து என்று ராமனை கொண்டாடுவார்கள். அன்றைக்கு அந்த ரா எச்சில் கனியை விரும்பி உண்டாயே என்றவன் கல்யாண குணத்தை பாராட்டுவார்கள். சபரி தந்த கனியை விரும்பி உண்டான். அதற்கு பிறகு அந்த சபரி சொன்னாள், நீங்கள் விரைவிலே உங்கள் துன்பத்திலிருந்து விடுபடுவீர்கள், மீண்டும் நீங்கள் தேவியை அடைவீர்கள். அதற்கு நீங்கள் பக்கத்தில் கிஷ்கிந்தை என்ற ஒரு மலை இருக்கிறது, அங்கே சுக்ரீவன் என்ற ஒருவன் ஒளிந்து கொண்டிருக்கிறான். அவன் கூட ஆஞ்சநேயன் என்ற ஒரு அதிக ஞானம் பெற்ற ஒரு ஞானவான் கூட இருக்கிறான். நீங்கள் அவர்களுடைய துணையை பெற்று தேவியை அடைவீர்களாக என்று வாழ்த்துவிட்டு சபரி முத்தி அடைந்தாள் என்பதோட ஆரண்யகாண்ட தரிசனத்தை நிறைவு செய்து நாம் இன்றைக்கு இத்தனை பேர் வந்து நிறைந்து கேட்டமைக்காக என்னுடைய மனமொழி மெய்களினால் என்னுடைய நன்றி மலர்களை உங்களுக்கு காணிக்கையாக்கி மங்களம் சிந்திப்பதற்கு முன்பு நாளைக்கு ஆரண்ய காண்டத்துக்கு அடுத்து மிக மிக முக்கியமான கிஷ்கிந்தா காண்டம் வருகிறது. அந்த கிஷ்கிந்தா காண்டத்திலே நாம் நாளைக்கு ஆஞ்சநேய தரிசனத்தை பெறப்போகிறோம். ஆஞ்சநேயனுடைய விஸ்வரூப தரிசனத்தை பெறப்போகிறோம். ராமன் சொல்லுவான், இந்த ஆஞ்சநேயனை பார்த்த உடனேயே என் துன்பம் நீங்கிவிட்டது என்று ராமனுக்கே அப்படி ஒரு இன்பத்தை தருகின்ற அந்த தரிசனத்தை நாளை நாம் அனுபவிக்கலாம் என்று சொல்லி அனைவருக்கும் வணக்கம் கூறி நிறைவு செய்கிறேன். அன்பு வணக்கம், நன்றி மலர்கள். ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராமா, ஜெய் சீதாராமா, ஜெய் ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான், ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா.